Karthigai தீப திருநாளை முன்னிட்டு சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் அரை அடி முதல் ஆறு அடி உயரம் கொண்ட பித்தளை மற்றும் மண்ணாலான விளக்குகள் விற்பனைக்கு குவிக்கப்பட்டு இருக்கின்றன. இது குறித்து நிறுவன மேலாளரிடம் நமது செய்தியாளர் எஸ் கே கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சார், தீப திருநாளை முன்னிட்டு அதுக்கு பொதுமக்கள் வாங்குவதற்கு என்ன மாதிரி முன்னேற்பாடுகளை நீங்கள் முன்னெடுத்திருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தீப திருநாள் வந்து டிசம்பர் மூணு வருது. அதனால நம்ம பதினெட்டு பதினொன்று, அதாவது நவம்பர் பதினொன்று பதினெட்டாம் தேதியிலேருந்து நம்ம இந்த எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் குறிப்பாக நாச்சியார் கோவிலிருந்து அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஏன்னா குளோ குளோபல் இண்டிகேஷன் புவியீர்ப்பு புவிசார் குடியீர்ப்பு பெற்ற ஒரு இடம். நம்ம அந்த இதில் நம்ம தயாரிக்கிற அந்த நம்ம அங்கே ஓன் கவர்மெண்ட் ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து தயாரிக்கப்படுற விளக்குங்க மதுரை, வாகைக்குளம் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தயாரிக்கப்படுறது. இந்த விளக்குகளில் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் காப்பர், நாற்பது பர்சன்ட் ஜிங்க்ல தயாரிக்கக்கூடிய விளக்குகளாக இருக்குது. தூய்மையான விளக்குன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரியான விளக்குகள் தயாரித்து நம்ம இந்த இவங்களோட பண்டிகை சிறப்பிக்கிற மாதிரியான நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே போல் சின்ன விளக்குல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஆறு அடி விளக்கு வரைக்கும், அதே மாதிரி வாசமாலை அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் விளக்குகள் கொண்டு வந்திருக்கோம். சாமி படங்கள் மட்டும் இல்லாமல் கிளி, அன்னம், பிரபை அந்த மாதிரி மற்ற நார்மலான ஒரு இதுவும் இருக்குது. தாமரை போட்டது அந்த மாதிரியான அகல் விளக்குகளும் நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோம். இது இல்லாமல் மண் விளக்குகள் அதிகப்படியான இதில் வந்து மக்களால் ஈர்க்கப்படுது. ஏன்னா அது வந்து கம்மியான விலையிலே இருக்கும். அதே சமயத்தில் டெக்கரேட் பண்ணுறதுக்கும் நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அதை மண்ணில் செய்யறதுனால அது கிட்டத்தட்ட ஒரு மூன்று ரூபாய் ரேஞ்சில் வந்து நம்ம வந்து மண் விளக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் நிறைய வெரைட்டி ஆஃப் மண் விளக்கு, அதில் விநாயகர் போட்ட மாதிரி, யானை தலையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியான இது, பூ சுற்றி இருக்கிற இது, உருளி மாதிரியான டைப்ல, அதுலேயும் வந்து முன்னெல்லாம் உருளி மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பித்தளையில தான் வரும். அது இப்போ மண்ணிலையும் நம்ம அந்த மாதிரி நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோம்.
அதாவது தாமரை விளக்கு, விநாயகர் விளக்கு மற்றும் அகல் விளக்கு ஆகியவை இந்த வருஷம் புதிதாக வந்ததாக தெரிவிக்கிறார்கள். இந்த கண்காட்சியை பொறுத்தளவில் எடுத்துக்கொண்டால் பதினெட்டாம் தேதி துவங்கிய கண்காட்சி டிசம்பர் ஆறாம் தேதி வரை நடக்கிறது. இந்த கண்காட்சியில் விளக்குகளை வாங்குபவர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த கண்காட்சியில் மட்டும் மூன்று லட்சம் ரூபாய்க்கு விளக்குகளை விற்பனை செய்ய அவர்கள் இலக்கு நிர்ணயம் செய்துள்ளனர். அதே நேரத்தில் ஆறு அடி முதல் அதாவது ஆறு அடி வரையிலான விளக்குகள் தற்போது விற்பனைக்கு வந்துள்ளது. அது மட்டுமின்றி பல்வேறு வகையான வண்ண வண்ண விளக்குகளும் தற்போது விற்பனைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். விளக்குகளை பொறுத்தவரை மூன்று ரூபாய் முதல் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் வரை விலை நிர்ணயம் செய்து விளக்குகள் விற்பனை நடக்கிறது. தீப திருநாளான அன்று மட்டுமின்றி கார்த்திகை மாதம் பிறந்த நவம்பர் பதினேழாம் தேதி முதலே தற்போது இந்த கண்காட்சி துவங்கியிருப்பதால் அதிக அளவில் பொதுமக்கள் வந்து வாங்கி விளக்குகளை வாங்கிச் செல்கின்றனர். இந்த விளக்குகள் விற்பனை மூலம் கிடைக்கும் தொகை அனைத்துமே கைவினை கலைஞர்களுக்கு சென்றடைவதாகவும் பூம்புகார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சேலத்தில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் உள்ள பதினோரு பூம்புகார் விற்பனை நிலையம் மற்றும் டெல்லி, கொல்கத்தா ஆகிய விற்பனை நிலையங்களிலும் தற்போது கண்காட்சி துவங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த இந்த கண்காட்சியில் வாங்கும் ஒவ்வொரு விளக்குகளுடைய விலையும் அது கைவினைப் பொருட்களை சென்றடைவதால் தீபத்திருநாளில் நாம் ஏற்றும் ஒவ்வொரு ஒளியும் கைவினைக்கரங்களின் வாழ்வில் ஒளியேற்றும் என்று பூம்புகார் விற்பனை நிலைய ஊழியர்களை தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.